குவைத்தில் வசிக்கக்கூடிய தமிழறிந்த நல்லுள்ளங்களுக்கான பதிவு இது. அன்பானவர்களே, இந்த மாதத்தில், ரமலானுடைய மாதத்தில் முஸ்லிம்களோடு சேர்ந்து எனது அருமை சொந்தங்களே, நீங்களும் நோன்பு வைக்கிறீர்கள். இதனுடைய நன்மைகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏதோ பிடித்திருக்கிறது என்ற அடிப்படையில் வைத்து கொண்டு இருக்கிறீர்கள். இஸ்லாம் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் ஒவ்வொரு சட்டத்திட்டங்களும், அது தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், இன்ன பிற சட்டத்திட்டங்களாக இருக்கட்டும், இவை எல்லாமே மனிதகுலம் முழுமைக்கும் இறைவனால் வழங்கப்பட்டது. அதனை நாம் அறிந்து புரிந்து நாம் செயல்படும் பொழுது நம்முடைய உண்மை வாழ்க்கையில் நிம்மதியும் மன நிறைவும் மறுமையினுடைய மரணத்திற்கு பிறகு உண்டான மறுமை வாழ்விற்கும் அது ஈடேற்றத்திற்கு காரணமாக அமையும். இஸ்லாத்தை பற்றி மேலதிகமாக அறிவதற்கு தேவையான புத்தகங்கள் வேண்டுபவர்கள் எங்களை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். எனது தொடர்பு எண் ஆறு ஆறு நாலு ஐந்து நாலு நாலு இரண்டு ஐந்து என்ற எண்ணில் தாங்கள் என்னை தாராளமாக தொடர்பு கொண்டு இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்களை, இஸ்லாம் சம்பந்தமான அனைத்து சந்தேகங்களையும் கேட்டு தெளிவடையலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.